ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா அவகோடா, ஓகேங்களா? பட்டர் ஃப்ரூட்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வெண்ணெய் பழம்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா அவகோடா, பட்டர் ஃப்ரூட் இந்த மாதிரி பல பேர்கள் அழைக்கப்படும், ஓகேங்களா? இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொரக்கா மாதிரி அழகாக அப்படி வரும். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணெய் மாதிரி டேஸ்ட் இருக்கும். உடம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெனிஃபிட்டான ஒரு ஃப்ரூட் தான் இது. இதெல்லாம் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமானு கேட்டிங்கன்னா எல்லாமே இப்போ ஒட்டு கன்று வர ஆரம்பிச்சிருச்சுங்க, ஓகேங்களா? கிராஃப்டட் பிளான்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4.5 feet to 5 feet ஹைட்டில் நம்மக்கிட்ட தரமான பிளான்ட்ஸ் வந்துருக்கு. நிறைய பேர் கேட்டீங்க, தம்பி ஒரு 2 இயர்ஸ் பிளான்ட் தான் கொடுங்க, 2 இயர்ஸ் பிளான்ட் தான் கொடுங்க, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் வளர்த்த பிளான்ட்டு. நம்மக்கிட்ட தரமாக 50 பீஸ் ஸ்டாக் நியூவாக வந்திருக்கு. தரமான பிளான்ட்டுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் டு 1.5 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் மேக்ஸிமம் ஃப்ளவரிங் ஆகும். மேக்ஸிமம் 1 இயரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவரிங் ஆகி காய் வர ஆரம்பிச்சிடும். இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு செமிஷோட பிளேஸ், டைரெக்டான சன்லைட்டு இந்த மாதிரி இடத்துல வச்சு வளர்க்கலாம். ஓப்பன் பிளேஸில் வளர்க்கலாம், ஓகே. அந்த மேக்ஸிமம் இதெல்லாம் வெயிலில் வருமானு கேட்டிங்கன்னா நம்ம ஊர் கிளைமேட் வரக்கூடிய நிறைய வெரைட்டிஸ் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பிளான்ட் எல்லாமே ஒட்டு தாங்க. இங்கே பாருங்க, இங்கேயும் வந்து பாருங்க, எல்லாமே கிராஃப்டட், ஓகேங்களா? எல்லாமே ஒட்டு தரமான கிராஃப்டிங் பிளான்ட் தான். நிறைய பேர் இது பார்த்து சீலிங் பிளான்ட் நினச்சிக்காதீங்க. ஒட்டுக்கணுகள், ஓகேங்களா? தரமான ஒட்டுக்கணுகள் நம்மகிட்ட இருக்குது. இது என்னப்பா வெரைட்டின்னு கேட்டிங்கன்னா வெஸ்ட் இந்தியன் வெரைட்டி. இதில் இருக்கா சுப்ரீம் வெரைட்டி, ஓகேங்களா? உங்களுக்கு யாரா பெரிய கன்று வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க. தீபாவளி முடிஞ்ச பிறகு நம்ம ஆன்லைன் புக் பண்ணிக்கலாம், ஓகே. Thank you, bye bye. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.